வணக்கம். டிடி டிவியின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐந்து போலீஸ் அதிகாரிகளுக்கு மரண தண்டனை. புலம்பெயர் தமிழர்கள் இலங்கைக்கு வந்து உதவிகளை வழங்க வேண்டும், வடமாகாண ஆளுநர் அழைப்பு. சிறுவயது தோழியை கரம் பிடித்தார் நட்சத்திர கால்பந்து வீரர் மெஸ்ஸி. இந்தியா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி. இனி விரிவான செய்திகள். போலீஸ் பொறுப்பில் இருந்த சந்தேக நபர் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் ஐந்து போலீஸ் அதிகாரிகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பாணாந்துறை மேல் நீதிமன்ற நீதவான் சரோஜினி குசல வீரவர்த்தவினால் இந்த தீர்ப்பு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் இடம்பெற்ற இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு குறித்த பிரதிவாதிகள் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்த உத்தரவு பாணாந்துறை மேல் நீதிமன்ற நீதவான் சரோஜினி குசல வீரவர்த்தவினால் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் இடம்பெற்றிருந்தது. கைது செய்யப்பட்டு உயிரிழந்த நபரின் உறவினர்களால் இது தொடர்பில் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு போலீசில் முறைப்பாடொன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. பாணாந்துறை சிறப்பு குற்றவியல் பிரிவால் பண்டாரகம அடலுகம பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபர் கொள்ளை சம்பவம் ஒன்று தொடர்பில் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் போலீஸ் காவலில் இருந்த போது குறித்த சந்தேக நபர் துப்பாக்கி பிரயோகத்திற்கு உள்ளாகி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அவரின் உறவினர்களின் முறைப்பாட்டிற்கு அமைவாகவே நீதிமன்றில் சம்பவம் தொடர்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புலம்பெயர் தமிழர்கள் இலங்கைக்கு வந்து உதவிகளை வழங்க வேண்டும் என வடமாகாண ஆளுநர் ரெஜினல்ட் குரே அழைப்பு விடுத்துள்ளார். முல்லைத்தீவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை வழங்க வேண்டும். இந்த நாட்டில் மத்திய அரசாங்கமும் மாகாண அரசாங்கமும் ஒன்றாக இருந்தால் பணியாற்ற முடியும். அவை இரண்டும் இரண்டு பக்கங்களுக்கு சென்றால் எதுவும் செய்ய முடியாது என வடமாகாண ஆளுநர் ரெஜினல்ட் குரே தெரிவித்துள்ளார். பிரபல நட்சத்திர கால்பந்து வீரர் லியோனல் மெஸ்ஸி தனது சிறு வயது தோழி அண்டோனோலா ரோகுசோவை நேற்று திருமணம் செய்து கொண்டார். அர்ஜென்டினா கால்பந்து அணியின் நட்சத்திர வீரர் லியோனல் மெஸ்ஸி உலக புகழ்பெற்ற அவர் தனது ஆரம்ப கால தோழியான அண்டோனோலோ ரோகுசோவை திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வந்தார். ஸ்பெயின் நாட்டின் பார்சிலோனா நகரில் வசித்து வரும் மெஸ்ஸி தம்பதியினருக்கு தியாகோ மற்றும் ஒரு வயதில் மேடியோ என்ற இரண்டு மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில் அண்டோனோலோ ரோகுசோவை முறைப்படி திருமணம் செய்ய மெஸ்ஸி முடிவு செய்தார். அவர்களது திருமணம் மெஸ்ஸியின் சொந்த ஊரான ரோசாரியோவில் நேற்று நடைபெற்றது. இதில் முக்கிய கால்பந்து வீரர்கள் தங்களது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர். திருமண உடையில் அரங்கிற்கு வந்த மணமக்கள் இருவரும் உற்சாகமாக தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த நூற்றாண்டின் சிறந்த திருமணம் இது என அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்தியா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு இடையிலான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி தொன்னூற்றி மூன்று ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற மேற்கிந்திய தீவுகள் அணி முதலில் களத்தடுப்பை தீர்மானித்தது. இதன்படி களமிறங்கிய இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்கள் நிறைவில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி ஐம்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதில் அணியின் அதிகபட்ச ஓட்டமாக டோனி ஆட்டமிழக்காது எழுபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். பந்துவீச்சில் கம்மீன்ஸ் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு களமிறங்கிய மேற்கிந்திய தீவுகள் அணியால் முப்பத்தி எட்டு தசம் ஒன்று ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை மட்டுமே பெற முடிந்தது. இதனால் இந்திய அணி தொன்னூற்றி மூன்று ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றியை பதிவு செய்தது. இதன்போது அணியின் அதிகபட்ச ஓட்டமாக ஜேசன் முகமது நாற்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். பந்துவீச்சில் குல்தீப் யாதவ் மற்றும் அஸ்வின் ஆகியோர் தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினர். எழுபத்தி ஒன்பது பந்துகளில் இரண்டு சிக்சர் நான்கு பவுண்டரிகள் அடங்கலாக எழுபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட டோனி போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவு செய்யப்பட்டார். ஐந்து போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் இந்திய அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மேலதிக செய்திகளுக்காக தொடர்ந்தும் dd tv இணைந்திருங்கள். வணக்கம்.